தம்பி ஒரு நிமிஷம் இங்க வாப்பா.
சொல்லுக்கா.
தம்பி, அந்த காயத்ரி எதுக்கு போற இடம்லாம் வந்துகிட்டு இருக்கா? நீ வேண்டான்னு தானே ஓடனா, இப்போ எதுக்கு வந்து மூஞ்ச பரிதாபமா வச்சு நின்றுகிட்டு இருக்கா? எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
காயத்ரி ரொம்ப பாவம்க்கா. அவ காலேஜில் லவ் பண்ண பையன் அவளை நல்லா ஏமாத்திருக்கான். அவளை போட்டு அடிச்சிருக்கான். அவ தான் ஓடி வந்துட்டா. பாவமா இருக்கு. அவ தப்பா உணர்ந்துட்டா.
கல்யாணம் வேண்டாம்னா முதல்ல வேண்டான்னு சொல்ல வேண்டியதானே? நிச்சயதார்த்தம்லாம் பண்ணி கல்யாணத்துக்கு 2 நாள் முன்னாடி ஓடி போயிட்டு இப்போ திருப்பி வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காளோ? ஆ வேண்டாம் வேண்டாம். இனி நீ இந்த காயத்ரிலாம் உன் பின்னாடி வந்தாலும் நீ அவட்ட போய் பேசன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கயேன், நீ அக்கா உயிரோட பார்க்க முடியாது.
இல்லக்கா, அவகிட்ட திருப்பி பேசணுங்கிற என்னால எனக்கு ஒண்ணுமே கிடையாது. அவளை பார்க்க பாவமா இருந்தது.
பானுமதி தான் உனக்கு பொண்டாட்டி. அந்த பொண்ணை பேசி முடிச்சாச்சு, அது பாவம். தயவு செஞ்சு அடுத்த பொன் பிள்ளையுடைய வாழ்க்கையில விழுந்து சாபத்தை வாங்கிறாத.
காயத்ரி பாவம் இல்லையா?
காயத்ரி பாவம் கிடையாது, வேண்டான்னு தானே ஓடனா. சொல்லிட்டேன் பத்துக்க. இரி, பத்திரிக்கை அடிச்சிருக்க, எடுத்துட்டு வரேன்.
அக்கா, அதுக்குள்ள பத்திரிக்கைலாம் அடிச்சிட்டியா?
என்ன விளையாடுதியா? நிச்சயதார்த்தம் ஆனதுக்கு அடுத்து பத்திரிக்கை தானே அடிப்பாவோ? என்ன கேள்வி இது?
சரிக்கா சரிக்கா.
அம்மா அப்பா செத்ததுக்கு அப்புறமா நான் தான் உனக்கு தாய்க்கு தாயை தகப்பனுக்கு தகப்பனா இருந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன். என் பேச்சு மீறி ஏதாவது நடந்ததுன்னா பாத்துக்க. காயத்ரி உன் வாழ்க்கையில இல்ல.
சரிக்கா.
500 பத்திரிக்கை அடிச்சிட்டேன். இந்தா மொதல் பத்திரிக்கை எப்படி இருக்குன்னு பாரு. யார் கொடுக்கணுமோ கொடு.
ஆ, நல்லா இருக்குக்கா.
எல்லாம் சரவணா, மொதல் பத்திரிக்கை யார் கொடுக்கலாம்?
எனக்கு தெரிலக்கா. ஏதாவது கோயிலில் முத பத்திரிக்கை வச்சு எடு.
ஆமால, கோயிலுக்கு மொதல் பத்திரிக்கை வச்சு எடுப்போம், அது தெரியும். முதல் முதல்ல யாருக்கு கொடுக்க போற பத்திரிக்கை? காயத்ரிக்கு கொடுப்போமா?
வெறுப்பேத்துறதுக்கு ஒரு அளவு உண்டு. காயத்ரி கொடுக்கணுமா? அவளே பாவம். தேவையில்லாம பேசிட்டு இருக்காத.
உனக்கே இவ்வளவு கோவம் வருது?
யாருக்கும் கூட என்னமோ பண்ணு. நீ பார்த்திருக்கே ஒரு பொண்ணு, எனக்கு அதை பார்த்தாலே பிடிக்கல.
ஆமா ஆமா, நான் தான் பார்த்தேன். நீ தான் மண்டையில் அடிபட்டு அவ பரத்தல சுத்திட்டு கிடந்து அவ படத்தை வரையவும் அவளை நீச்சல் குளத்துல போட்டு முக்கி எடுக்கவும் பண்ண. தம்பி, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத.
சரிக்கா, என்னமோ பண்ணி தொலை.
ஓவரா தான் போறான். மொதல் பத்திரிக்கையை கண்டிப்பா காயத்ரிக்கு தான் கொடுப்பேன். சரி, நம்ம இப்ப எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்துட்டு வருவோம். நாள் கம்மியா தான் இருக்கு.
மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை பூ சூடிக் கொண்டேன்.
காயத்ரி, காயத்ரி,
அண்ணி வாங்க, நல்லா இருக்கீங்களா?
அண்ணி பண்ணிலாம் கூப்பிடாத. என் தம்பி என்ன கல்யாணமா கட்டியிருக்க, என்ன அண்ணின்னு கூப்பிடுறதுக்கு? ஓடு காளி.
அண்ணி அப்படிலாம் பேசாதுங்க, மனசுக்கு சங்கடமா இருக்கு.
ஆ இருக்கும் இருக்கும். கல்யாணத்துக்கு 2-3 நாள் முன்னாடி ஓடி போயிட்டு வாயை பாரு வாய். இந்தா என் தம்பிக்கு கல்யாணம், மொதல் பத்திரிக்கை உனக்கு தான் கொண்டு வந்திருக்கேன்.
என் மனசை நோவடிக்காதீங்க அண்ணி.
ஆ இப்ப தெரியுதா என் தம்பியோடைய அருமை? ஆ நல்ல வாழ்க்கையை கோட்டை விட்டியா? அழகா அவனை கல்யாணம் கட்டிட்டு சந்தோஷமா இருந்திருக்கலாம்ல. ஆ இப்படி நிக்கணுமா? இந்தா பத்திரிக்கை எப்படி?
எனக்கு வேண்டாம்,
என் தம்பி நல்லா இருக்கணும்னு நினைச்சினா பத்திரிக்கை எப்படி? இல்லைன்னா இப்படி அழுதுகிட்டே இரு.
கொடுங்க, பத்திரிக்கையை கொடுங்க. சரவணன் எப்பவுமே நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். நான் கல்யாணத்துக்கு கண்டிப்பா வருவேன்.
ஆ இந்தா பிடி. தயவு செஞ்சு கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துடாத. உன் முறையை பார்த்து மனசு மாறினாலும் மாறிடுவா. தயவு செஞ்சு எங்கேயாட்டும் பேருமா நல்லா இருப்ப. கல்யாணத்தன்னைக்கு வந்துடவே வந்துடாத. அரும்பாடுபட்டு அழகான பொண்ணை பிடிச்சி நிறைய செலவு பண்ணி பண்றோம். அது உன்னை மாதிரி ஓடியெல்லாம் போவாது. அது எங்க பின்னாடியே சுத்தி சுத்தி வர்ற நல்ல பிள்ளை.
பொண்ணு நான் பார்க்கவே இல்லை, பொண்ணு காட்ட முடியுமா?
ஏன் பொண்ணை பார்த்துட்டு பொண்ணுகிட்ட போய் ஏதாவது போட்டு கொடுக்குறதுக்கா? என்ன போட்டு கொடுத்தாலும் அந்த பொண்ணு மயங்காது, சரியா? ஆ நேற்று சேலை எடுக்கும் போது தான் பொண்ணு வந்திருந்ததே, இவ பார்க்கலையா? என்னத்தை பார்த்தா? அவனையே பார்த்துக்கிட்டு இருந்திருப்பா.
நேத்து சேலை எடுக்க போன இடத்துல பொண்ணுக்கு பாட்டியை தான் பார்த்தேன். பொண்ணை பார்க்கவே இல்ல. பொண்ணு எப்படி இருக்கும்னு தெரியல. கண்டிப்பா அழகா தான் இருக்கும். சிங்கிளியன் சிங்கிளியன் சித்திரக்குள்ளி சிலிப்பு தாளே கடச்ச கடச்ச கடச்சக்கம் சக்கடச்ச கடச்ச கடச்சக்கம். ஐயா பொண்ணுக்கு பாட்டி வருது. யார் இந்த பிள்ளை? ஒரு 3-4 நாளா என் கண்ணில் பட்டுக்கிட்டு இருக்கு. ரோஸ் குடிமி. வணக்கம் வணக்கம் பாட்டி. பாட்டியா? யார் சொல்லுது? இந்த பாட்டி எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஏன் பின்னாடி யாருமே இல்ல? எந்த பாட்டி இந்த பிள்ளை சொல்லுது? எட்டி குடிமி, எட்டி நெல்லு, யாரு பாட்டின? போயிட்டு மெண்டல். யாத்தாடி நேத்து இவருக்கு போட்டுவிட்ட மண்டை விட்டு மாலை கழட்டி போட்டு போயிட்டாரே. அட கிறுக்கு மனுஷன். ஐயா இது வச்சாதானே எல்லாமே பழிக்கும். மெண்டல் மனுஷன் ஒரு கழுத்துல போட்டு விடுறதுக்கு நமக்கு பெரிய பாடா இருக்கும் போலயே. சரி எப்பயாவது போய் போட்டு விட்டுருவோம். ஒட்டகத்தை கட்டிக்கோ, கெட்டியாக வெட்டிக்கோ, வட்ட வட்ட பொட்டுக்காரி, மாலை ஒட்ட போட்டுக்கோ, மாமனை கையில பிடிச்சிக்கோ, வட்ட வட்ட பொட்டுக்காரி.
சுண்டல்மா, சுண்டல்மா,
ஏல புருஷா வேலைக்கு போயிட்டு வந்துட்டியா? வா வா வா.
சுண்டல்மா, நான் உனக்கு கொண்டு வந்திருக்கேன்.
என்ன கொண்டு வந்திருக்க? சுண்டல் இருந்தா கூட வாயில ஏதாவது போட்டு தங்கணும் போல இருக்கு.
நம்ம பிள்ளை எங்க சுண்டல்மா?
விமலா வீட்டுல இருந்து தூக்கிட்டு வரல புருஷா.
இந்த சுண்டல்மா, மொத மாச சம்பளம் 10,000 ரூபா.
ஏ கடவுளே, ஏ புருஷா நேசமாக தான் சொல்லுது, எனக்கு நம்பவே முடியல.
ஆமா சுண்டல்மா, இந்த காசை வாங்கிக்க.
சந்தோஷம் பொங்குது, சந்தோஷம் பொங்குது, சந்தோஷம் பொங்குதே.
<laughs> எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் சுண்டல்மா. சரி நான் வாரேன்.
எங்க போற? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, வீட்டுல கடை.
இல்லை இன்னைக்கு எக்ஸ்ட்ரா டியூட்டி பார்த்து கூட கொஞ்சம் காசு கிடைக்கும். வரும்போது நம்ம பயலுக்கு ஏதாவது பொம்மை வாங்கிட்டு வரேன்.
லவ் you புருஷா, நீ நல்லா திருந்திட்ட, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
<laughs> லவ் பண்ணும்போது சொன்ன அந்த வார்த்தையை இன்னைக்கு தண்டி சொல்லுத. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வார்த்தையை கேட்க எத்தனை எக்ஸ்ட்ரா டியூட்டி வேலைனாலும் பார்ப்பேன்.
ஒரு டூட்டிக்கும் போக வேண்டாம், வீட்டுல இரு, கறி சமைச்சு தாரேன் சரியா? கொஞ்சம் காசுல சந்தோஷமா இருந்தா போதும், ரொம்ப பறக்க வேண்டாம்.
இல்லை சுண்டல்மா, வாரேன்னு சொல்லிட்டேன். மத்தியானத்தோடி வந்துருந்தேன் சரியா?
சரியில்ல புருஷா. எப்பா இது என் புருஷன் நான் நம்பவே முடியல. சிம்மு சிம்முன்னு கிடப்பான், வேலை வேலைன்னு கிடக்கான். சந்தோஷமா இருக்கு, வாழ்க்கை நல்லா மாறிக்கிட்டு இருக்கு.
ஆமா ஆமாட்டி. சரி போய் காப்பி கொண்டா.
எங்க போய் மீன் எடுத்துட்டு வாங்க.
சிக்கன் வாங்கலாம்ல நினச்சேன்.
எங்க சிக்கன் தின்னு தின்னு இந்த பிள்ளையெல்லாம் போர் அடிச்சுன்னு சொன்னாலுவோ, சிக்கன் ரொம்பவும் கொடுக்க கூடாது, நல்ல பாறை மீனா வாங்கிட்டாங்க.
வெட்டி வாங்கிட்டு வரணுமா? நீ வெட்டிடுவியா?
எம்மாடி நமக்கு அது வெட்டதுக்குள்ள பெரிய பாடாயிரும். கூட ஒரு 10 ரூபா கொடுத்து வெட்டி வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ சரி, கூட எடுத்துட்டு வா.
கட்டை போய் கொண்டு வரேன். அப்படியே சின்ன வெங்காயம் வாங்கிடுங்க, 1 கிலோ தக்காளி வாங்கிடுங்க, ஒரு தேங்காய் வாங்கிடுங்க சரியா?
வீட்டில் தானட்டு இருக்க, எல்லாம் வாங்கி போடலாம்லாட்டி. அங்கங்கன்னு சுற்றியது எல்லாம் நானே தான் எல்லாம் போகணும் இவளுக்கு.
மறந்தே போயிட்டேங்க. இதை ஒழுங்கா நான் வாங்கிட்டு இதை ஒரு வாட்டி வாங்கிட்டு வந்துருங்க.
பங்கஜம், அம்மா பங்கஜம்.
ஆ எக்கா வாங்க வாங்க, உள்ள வாங்க.
உங்க தங்கச்சி எதுவும் சொன்னாவளா?
என்ன விஷயம்க்கா?
கார்டு அடிச்சாச்சு பார்த்துக்கிடுங்க, உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்தாங்க கார்டு வாங்கிடுங்க. கல்யாண கார்டு நல்லா இருக்கான்னு பாருங்க. உங்க பேரும் உங்க மாப்பிள்ளை பேரும் போட்டிருக்கு.
அப்படியாக்கா, சந்தோஷமா இருக்கு கேக்கா. என் தங்கச்சியா போட சொன்னா?
உங்க தங்கச்சி நல்லா போட சொன்னால நாங்களே போட்டிருக்கோம். பொண்ணு வீட்டுக்காரங்கள யார் பேர் இல்லாம இருந்தா நல்லாவா இருக்கும், அதான் நாங்களே போட்டு விட்டோம்.
அப்படியா? சரிக்கா சரிக்கா. என்னைக்குக்கா கல்யாணம்?
அடுத்த வாரம்மா. என்ன நீங்க வந்துருங்கன்னா கல்யாணம் உங்க வீட்டு கல்யாணம் நல்லா வந்து கடைசி வரைக்கும் இருந்து நல்லபடியா சிறப்பா பண்ணி கொடுத்துட்டு போகணும்.
ஆ சரிக்கா.
சரிம்மா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாரும் வீட்டில் இருப்பாவோ, அதான் ஒவ்வொருத்தருக்கா கார்டு கொடுத்துட்டு வரேன். வாரேன்னம்மா.
ஆ சரிக்கா. எங்க காடை பத்திலாம் நல்ல பெரிய காடை சூப்பரா போட்டிருக்காவல.
வசதியானவங்களா உன் தங்கச்சி பானுமதிக்கு நல்ல மச்சம் இருக்கு போல, நல்ல இடத்துல வாக்கப்பட்டு போறா. லேட்டாக போனாலும் நல்ல இடமா போறாள.
ஆமா ஆமா, நல்ல வாழ்க்கை கிடைச்சா நல்லதானே, பாவம் சந்தோஷமா இருக்கட்டும்.
நீ ஒரு மானங்கட்டவா, நீ இப்படி நினப்ப. அவ உன்னைய எந்த நேரமும் கரிச்சு கொட்டுவா. என்னன்னு ஒளிஞ்சு போவாங்க.
ஆ சொன்னதெல்லாம் மறக்காம வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ சரி.
காடு நல்லா சூப்பரா போட்டிருக்காவல, அழகா இருக்கு.
டூருக்கு போறதுக்கு பிள்ளைக்கு தொப்பி, ஷூவு, கண்ணாடி, எங்க எல்லாருக்கும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இனி பிள்ளை கூட தான் nettavalli எடுக்காண்டா, நானே பார்த்துக்கிடுவேன். அவளுக்கு மட்டும் மினுக்கிறதுக்கு துணி எடுத்தா போதும். செல்லின் குட்டி, உனக்கு எல்லா ட்ரெஸ்ஸும் பாட்டியே எடுத்து வச்சாச்சு. ஆமா, நம்ம ஜாலியா கொடைக்கானல் போக போறோம்.
என்ன அத்தை பாட்டி என்ன நடக்கு?
டூர் போறதுக்கு துணிமணிலாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன்டி. எனக்கு, உங்க தாத்தா மாமாவுக்கு, செர்லினுக்கெல்லாம் எடுத்தாச்சு.
அப்படியே எனக்கு ஒரு 4 ட்ரெஸ் எடுத்து வச்சிடலாம்ல, ஒரு 100 பெட்டியில.
ஆ, இவளுக்கு உனக்கும் உன் புருஷனுக்கும் நீ எடு, நம்ம எடுக்கணுமாமே. வீட்டுல ஒரு வேலை செய்யறது கிடையாது, துணி எடுத்து வைக்கணுமா உனக்குண்ணா? போ போய் எல்லா ரூமையும் பெருக்கு.
பெருக்கிறது, கூட்டுறது, கழிக்கிறது இதெல்லாம் எங்கள் ஊறுகாய் பாட்டிலோட தான் வைக்க முடியும், வீட்டில் செய்ய முடியாது.
இப்படியே பேசிக்கிட்டே திரி. ஏங்க வந்துட்டீங்களா? ஏங்க உங்களுக்கு 2 ஸ்வெட்டர் எடுத்து வச்சிருக்கேன். எனக்கு ஒரு ஸ்வெட்டர் எடுத்திருக்கேன், நீங்க வாங்கி கொடுத்ததுதான். போட்டு காட்டவா?
ஆ போட்டு கட்டு செல்லம்மா.
ஆ போட்டு காட்டுதேன், போட்டு காட்டுதேன். ஏங்க நல்லா இருக்கா?
அருமையா இருக்கு, அருமையா இருக்கு.
பாருங்களேன், வயசான காலத்தில் இவைகளுக்கு ரொமான்ஸை சொட்டு வாங்கி போட்டு காட்டிக்கிட்டு. ஆ பாவம் மனுஷனு வேஸ்ட் பீஸு.
சரி, அப்புறம் மடிச்சு உள்ள வச்சிருந்தேன்.
ஆ சரி செல்லம்மா.
அம்மா, எம்மா, என் பிள்ளை வந்திருக்க, வா வா, மறுமுனை வாங்க. எம்மா, எனக்கு காலேஜ்ல லெக்சரரா வேலை கிடைச்சிருக்குமா. அப்படியாட்டி? ஏன் தங்க பிள்ளை சொல்லவே இல்ல.
ஆமா அத்தை பாட்டி, நானும் இன்டர்வியூ கூட தான் போயிருந்தேன். நான் தான் அப்படி இப்படின்னு சொல்லி எப்படியாட்டும் வேலை வாங்கி கொடுத்தேன் பார்த்துக்கிடுங்க.
ஆமா, 10ஆம் கிளாஸ் படிச்சுட்டு வேலை வாங்கி கொடுத்துப்பா ஃப்ராடுக்காரி. மாப்பிள்ள வாங்க.
அது என்ன பழத்தட்டு? இது நிச்சயதார்த்த வீட்டுக்கு போறீங்களா?
இல்ல, நல்ல விஷயம் பேசும்போது ஸ்வீட் வாங்கிட்டு வரணும். அத்தைக்கும் மாமாக்கும் சுகர் இருக்கிறதுனால பழங்கள் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆரியா, இதெல்லாம் உனக்கு ரொம்ப ஓவரு. அப்போ நாங்களாம் மனுஷங்களா தெரியல, எங்களுக்கு ஸ்வீட் வாங்கிட்டு வந்துருக்க வேண்டியதானே, அவங்களுக்கு மட்டும் பழமா?
அப்படி இல்ல அண்ணி, பழங்கள் எல்லாருமே சாப்பிடலாம், ஆனா ஸ்வீட்ஸ் எல்லாருமே சாப்பிட முடியாதுல்ல. இன்னொன்னு பழங்கள் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. என் பிள்ளை டீச்சருக்கு உண்டான எல்லா தகுதியும் வந்துட்டு அழகா டீச்சர் மாதிரி பேசுதால.
இந்தாங்க அத்தை, பழத்தை வாங்கிக்கிடுங்க.
ஆ கொண்டாங்க கொண்டாங்க.
மருமோனே இருங்க, சாப்பிட்டு தான் போகணும். ஞாயிற்றுக்கிழமை பத்தியலா? இல்ல மாமா, வீட்டுல கறியெல்லாம் எடுத்துட்டாவோ. அண்ணன் வேற ஃபாரின்ல இருந்து வந்திருக்கான் பாத்தீங்களா, அதனால எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு சாப்பிடணும்.
அப்படியா? சரி சரி. எம்மா போயிட்டாரேன், சாயந்தரம் வாரம்மா. அண்ணி போயிட்டாரேன், எப்ப போயிட்டாரேன்?
ஆ சரிப்ல போயிட்டா.
ஏட்டி சோடி பொருத்தம் சூப்பரா இருக்கு பத்தியா?
ஆமாம் ஆமாம், ஆரியா இப்போ நல்லா மாறிட்டான், நல்ல பிள்ளையாக இருக்கான்.
ஆமா, அந்த செல்லம்மா செலெக்ஷன் என்னைக்குமே தப்பாவாது.
செல்லம்மா செலெக்ஷனா? பழைய ஆரியாவாக இருந்தால் நம்ம அவ்வளோ பேர் மூக்கிலே டிஞ்சு வச்சு மூக்கே இல்லாமல் இருந்திருப்போம். பழைய ஆரியா தெரிஞ்சுக்கிடுங்க. ஏதோ மாறி இருக்கான்னு நினச்சி சந்தோஷப்படுவாங்களா இவங்க? செலெக்ஷன் தப்பாவாதான்.
சரி விடு விடு. பாட்டியம்மா பாட்டியம்மா. யாரு வந்து பெரிய வீட்டம்மாவா? வாங்க. என் தம்பிக்கு கல்யாணம் வச்சிருக்கேன் அடுத்த வாரம். கண்டிப்பா குடும்பத்தோட வந்துருங்க. அந்த சுடிதார் வெள்ளை சுடிதார் மாதிரி போட்டு வருவானே, கண்ணை உருட்டிட்டு, அது உங்க தம்பி தானே? அவனே தான். அவன் பேரு சரவணன்.
சைக்கோ சரவணன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா. இந்தாங்க பத்திரிக்கை வாங்கிடுங்க.
ஏக்க பொண்ணு அதே பொண்ணு தானோ, வேற எதுவும் பொண்ணு மாற்ற மாட்டேலோ?
<laughs> நல்ல காமெடியா பேசுது இந்த பிள்ளை. இந்தாங்கக்கா. ஆ தாங்க தாங்க. கண்டிப்பா எல்லாரும் வந்துடணும். எல்லாம் பெரிய மண்டபமாக தான் பிடிச்சிருக்கோம். சரி நான் வாரேன். ஐயா வந்துருங்க.
ஆ சரி தாயி.
இன்னும் இங்கே சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கார்டு கொடுக்கணும். நம்ம சொந்தக்காரிய வெள்ள வீட்டுக்கெல்லாம் போகணும். நிறைய சோழி கிடக்கு. பங்கஜம் தங்கச்சிக்கு தானே கல்யாணம். பரவாயில்ல, ஒரு மாதிரி மெண்டல் கணக்கா சுற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா நல்ல வாழ்க்கை அமைஞ்சிட்டானே.
ஆமாத்த பாட்டி, அந்த சனியை சும்மாவே தலைகால் புரியாமல் ஆடும். இந்த பெரிய வீட்டுக்கு மருமகள் ஆகிட்டேன்னா ஆட்டம் ரொம்ப இருக்கும். சரி எரிச்சலாக இருக்குது, இந்த கல்யாணம் நிறுத்திடுமான்னு நானும் ஆசையாக வாய் பிளந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் நடந்துரும் போல தெரியுதே.
ஏட்டி வீதியே எதுவுமே நம்ம மாற்ற முடியாது. சில விஷயங்கள் நடக்கணும்னு இருந்தா நடக்கும். நம்ம தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் மாற்ற முடியாது. போ போ, உன் ஊறுகாய் புழப்ப போய் பாரு.
சரி நீங்கள் ரொம்ப நீட்டாதீங்க.
ஒரு அறிவுரை சொல்லிடக்கூடாது. மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுவா. ஏங்க இந்த காடை பத்திரமா வைங்க.
ஆ சரி செல்லம்மா.
<laughs> என்ன மூக்கத்தோய் கிளம்பியாச்சு போல இன்னைக்கு. மீன் மீனோய் மீன் மீனோய், நல்ல பரிஞ்சாலையா இருக்கே மீன் மீனோய்.
எம்மா ரோட்டில் போய் தானே விற்பாவ, வீட்டில் கிடந்து விற்க நான் தான் வாங்கணும் உன் மீனை.
ஐ சொரியத்தா சொரியத்தா, எப்பவும் தரையில உட்காந்துருப்பீங்க, இன்னைக்கு சேர்ல உட்காந்துருக்கிறேன்.
எட்டி சாரு வீட்டுக்கு பின்னாடி கிடந்தது, இன்னைக்கு தான் எடுத்துட்டு வந்தேன். எப்போ பார்த்தாலும் தரையில் உட்காந்து உட்காந்து எரிச்சலாக இருக்கு. இன்னைக்கு சேர்ல உட்காந்துருக்கேன். நாளைக்கு வந்து கட்டில் வாங்க போறேன், புது கட்டில்.
ஐ சொரியத்தனுக்கு கட்டில் கிடைக்க போகுது. மூக்கத்தோய், உங்க பையனுக்கு ஒரு கட்டில் கூட வாங்கி போட தெரியாதா உங்களுக்கு? மீன் விற்கிற காசெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மீன் விற்கிற காசு எங்க சாப்பாட்டுக்கே சரியா இருக்குமா. நாங்க என்னம்மா செய்ய முடியும்? மீன் மீனோய். கவலைப்படாதீங்க சொல்றியத்த. நான் அந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஆபீஸ் வேலை நிறைய பார்த்து நிறைய வேலை செஞ்சு நிறைய காசு சம்பாதிச்சு உங்களுக்கு கட்டில் மெத்த தங்க செயின், ஏற்கனவே கழுத்துல பெருசா தொங்குது போல தெரியுது. சரி தங்க கொலுசு, தங்க கம்மல், தங்க பொட்டெல்லாம் வாங்கி தருவேன். தங்க பொட்டா நெத்தியில வைக்கிற பொட்டாமா? ஐயா அதெல்லாம் இந்த அத்தைக்கு வேண்டாமா, நான் வைக்க மாட்டேன். உங்க மாமனார் செத்ததுக்கு அப்புறம் நான் வைக்க மாட்டேமா. மீன் மீனோய். அப்படியா? சரி அது வைக்க வேண்டாம், வேற ஏதாவது வாங்கி கொடுக்க. தங்கத்துல தங்க வளையல், தங்க மோதிரம், தங்க கொலுசு, தங்க ஒட்டியானெல்லாம் போட்டுட்டு மீன் விற்க போங்க. மூக்கத்தோய்.
ஏட்டி எங்கள் அம்மா அப்படி போனாவுன்னா எங்கள் அம்மா மீன் கூடையோட சேர்த்து நான் எங்கள் அம்மாவை கடிச்சிரும்.
சொரியத்தா அழகா சிரிக்கிறே. கரெக்ட் தான். அதெல்லாம் போட்டுட்டு போனா எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி பாப்போமா?
மீன் மீனோய் மீன் மீனோய் மீன் மீனோய் மீன் மீனோய்.
<laughs> பயங்கர காமெடியா இருக்கு டி.
மூக்கத்தோய் பயங்கர காமெடியா இருந்தீங்க.
எனக்கு என்ன டீ குறை? நான் அழகு ராணி. ஏல நீயும் கூட சேர்ந்து சிரிக்க. அந்த விளையாட்டு இதெல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லிச்சு. நீ ஏதாவது சொன்னியால? மட பயல, குரங்கு பயல.
நானும் வாங்கி தருவேன்.
சரி மூக்கத்தை, கண்டிப்பா உங்களுக்கு இதெல்லாம் போட்டு அழகு பார்க்க. இப்போ நான் காலேஜுக்கு போயிட்டாரே, பை.
எட்டு கதை விடாத, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலேஜ் கிடையாது. உங்க அம்மாட்ட இப்படி போய் சொல்லிட்டு ஊர் சுத்துதியோ?
எம்மாடி சொரியத்தனுக்கு என்ன அறிவு, அறிவே இல்லாத முட்டாள்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். <laughs> கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க. நான் என் ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்த போறேன். <laughs>
தெரியாத இடத்துக்கெல்லாம் போகக்கூடாது இருளாயி.
சரி மூக்கத்தை, நான் வாரேன்.
எட்டி பாய்.
நீங்க கேளு.
நல்லா அழகா பேசுத, இவ வந்தாலே நேரம் போறதே தெரிய மாட்டுக்கு.
ஆமா, நேரம் போறதே தெரியாது. அவங்க அண்ணனுக்கு வாக்கப்பட போறவ. ஒழுங்கா இருந்துக்க. மீன் மீனோய்.